வணக்கம். இன்றைய உங்கள் காவல் சிநேகிதன் செய்திகள். வணக்கம். காவலர் தின விழா வாழ்த்துக்களை தெரிவித்த நிகழ்வு. காவலர் தின வாழ்த்துக்கள் 6/9/2025 தேதியன்று நமது உங்கள் காவல் சிநேகிதன் மாத இதழுக்காக தமிழ்நாடு அளவில் காவல்துறையினருக்கு வாழ்த்து தெரிவிக்கும் ஏற்பாடு எவ்வாறு செய்வது என்று கலந்து ஆலோசிக்கப்பட்டது. இதன் அடிப்படையில் பல மாவட்டங்களிலும் காவல்துறையினருக்கு வாழ்த்துக்களும் பதக்கங்களும் வழங்கப்பட்டு பொன்னாடை போர்த்தி மரியாதை செய்து இனிப்பு வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வுக்கான காரணத்தை உங்கள் காவல் சிநேகிதன் நிர்வாகிகளும் நிருபர்களும் கீழ்கண்டவாறு தெரிவித்தனர். சமீப காலமாக சில புல்லுருவிகளால் காவல்துறைக்கும் பொதுமக்களுக்கும் இடையே புரிந்துணர்வை தகர்த்தெறிந்து காவல்துறையினரை கொடுமையானவர்களாகவும் இரக்கமற்றவர்களாகவும் சித்தரித்து அவதூறு பரப்பப்பட்டு வருகிறது. ஒரு சில தவறுகளை பூதகரமாக்கி ஒட்டுமொத்த காவல்துறையுமே வன்முறைவாதிகளாக்கி காவல்துறையை கண்டாலே பொதுமக்கள் வெறுப்படையும் அளவிற்கு பொய்யான வகையில் தகவல்களை சிலர் சித்தரித்து விடுகிறார்கள். மேலும் சிலர் முகநூல், யூடியூப் போன்ற சமூக ஊடகங்களில் தங்களுடைய சுய விளம்பரத்திற்காக காவல்துறையினரது குடும்பத்தவர்கள் சம்பந்தப்பட்ட அவதூறான தகவல்களை பொதுத்தளத்தில் பதிவிட்டு நியாயமற்ற முறையில் செயல்படுகின்றனர். பொதுவாக ஒட்டுமொத்த காவல்துறையுமே 2 நாள் பணி விடுமுறையை எடுத்து எந்தவித சட்ட ஒழுங்கு நடவடிக்கைகளில் ஈடுபடாமல் இருந்தால் அந்த 2 நாளில் தமிழ்நாட்டில் பொதுமக்களின் வாழ்வாதார நிலைப்பாடு குறித்து எப்படி இருக்கும் என்பதை அனைவரும் சிந்திக்க வேண்டும். அந்த 2 நாளில் வன்முறைகள் வெடிக்கும், கொலை, கொள்ளை, திருட்டு போன்ற மோசடி செயல்கள் கட்டுக்கடங்காமல் நிகழும். மக்கள் உயிர் வாழ்வது இயலாத காரியம் ஆகிவிடும் என்பதையும் பொதுமக்கள் அனைவரும் உணர வேண்டும். விஐபிக்கள் யாரும் தைரியமாக வெளியில் நடமாட இயலாது. எனவே பந்த பாசங்களுக்கு, சுக துக்கங்களுக்கு, பண்டிகைகளின் கொண்டாட்டங்களுக்கும் அப்பாற்பட்ட வாழ்க்கை முறையில் தங்களது உயிராற்றலை செலவு செய்து மக்களை இரும்பு கவசம் போல காப்பாற்றி வரும் காவல்துறையினரின் சேவைகளுக்கு அவரவரால் என்ற வகையில் ஊக்கப்படுத்துவது பொதுமக்கள் ஒவ்வொருவரின் கடமையாகும். அந்த ஊக்கப்படுத்தும் நாள் காவலர் தினமாகும். எனவே அந்த காவலர் தினத்தன்று மனிதாபிமானமிக்க ஒவ்வொருவரும் அவரவர் சார்ந்த இடத்தில் உள்ள காவலர்களுக்கு நேரில் சென்று ஊக்கப்படுத்துவதே அவர்களது தன்னலமற்ற சேவைகளுக்கு நாம் செலுத்தும் நன்றி கடனாகும். இவ்வாறு உங்கள் காவல் சிநேகிதன் நிர்வாகிகள், நிருபர்கள் தெரிவித்தனர். நன்றி. வணக்கம். இன்றைய உங்கள் காவல் சிநேகிதன் செய்திகள்.